ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புத்தகத்தின் கேள்வி பதில்கள். பகுதி ஆறு. கேள்வி: சேனைகளின் கர்த்தர் எகிப்தியராகிய என் டேஷும் அசீரியராகிய என் டேஷும் இஸ்ரவேலராகிய என் டேஷும் ஆசீர்வதிக்கப்பட்டது என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதிப்பார். பதில்: எகிப்தியராகிய என் ஜனமும் அசீரியராகிய என் கரத்தின் கிரியையும் இஸ்ரவேலராகிய என் சுதந்திரமும் ஆசீர்வதிக்கப்பட்டது என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதிப்பார். கேள்வி: அசீரியா ராஜாவாகிய சர்கோனாலே அனுப்பப்பட்டு அஸ்தோத்தின் மேல் யுத்தம் பண்ணி அதை பிடித்தது யார்? பதில்: தர்தான். கேள்வி: கர்த்தர் யாரிடம் நீ போய் உன் அரையில் இருக்கிற ரட்டை அவிழ்த்து உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையை கழற்று என்று கூறினார்? பதில்: ஏசாயாவிடம். கேள்வி: வஸ்திரமில்லாமலும் வெறுங்காலுமாய் நடந்தது யார்? பதில்: ஏசாயா. கேள்வி: எகிப்தின் மேலும் எத்தியோப்பியாவின் மேலும் வரும் எத்தனை வருஷத்து காரியங்களுக்கு அடையாளமும் குறிப்புமாக ஏசாயா வஸ்திரமில்லாமலும் வெறுங்காலுமாய் நடந்தான்? பதில்: மூன்று வருஷம். கேள்வி: எகிப்தியரையும் எத்தியோப்பியரையும் சிறைப்பிடிப்பவன் யார்? பதில்: அசீரியா ராஜா. கேள்வி: தங்கள் நம்பியிருந்த எத்தியோப்பியாவை குறித்தும் தங்கள் பெருமை பாராட்டின எகிப்தை குறித்தும் கலங்கி வெட்கப்படுபவர்கள் யார்? பதில்: கடற்கரை குடிகள். கேள்வி: சுழற்காற்று எத்திசையிலிருந்து எழும்பி கடந்து வரும்? பதில்: தென் திசையிலிருந்து. சரியான விடையை பொருத்துக. ஏலாமே எழும்பு, மேதியாவே முற்றுகை போடு, சீதோனே வெட்கப்படு. கேள்வி: யாருடைய இடுப்பு மகாவேதனையால் நிறைந்திருந்தது? பதில்: ஏசாயாவின் இடுப்பு. கேள்வி: எழுந்து பரிசைகளுக்கு எண்ணெய் பூசுங்கள் என்று ஏசாயா யாருக்கு சொல்லுகிறார்? பதில்: பிரபுக்களுக்கு. கேள்வி: ஆண்டவர் ஏசாயாவை நோக்கி நீ போய் காண்பதை தெரிவிக்கும்படி யாரை வை என்றார்? பதில்: ஜாமக்காரரை. கேள்வி: ஆண்டவரே, நான் பகல் முழுவதும் என் காவலில் நின்று ரா முழுவதும் நான் என் காவலிடத்திலே தரித்திருக்கிறேன் என்று சிங்கத்தை போல் சத்தமிட்டு கூப்பிடுகிறவன் யார்? பதில்: ஜாமக்காரன்.
கேள்வி. ஜாமக்காரன் எவைகளைக் கண்டு அதை மிகுந்த கவனமாய் கவனித்துக் கொண்டே இருந்தான்? பதில். ஒரு ரதத்தையும் ஜோடு ஜோடான குதிரை வீரரையும் ஜோடு ஜோடாக கழுதைகளின் மேலும் ஒட்டகங்களின் மேலும் ஏறி வருகிறவர்களை கண்டான். கேள்வி. கர்த்தர் எந்த தேசத்தின் விக்கிரக தேவர்களையெல்லாம் தரையோடே மோதி உடைத்தார் என்று ஜாமக்காரன் பிரதியுத்தரம் சொல்லுகிறான்? பதில். பாபிலோன் தேசம். கேள்வி. என் போரடிப்பின் தானியமே, என் களத்தின் கோதுமையே, இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தரால் நான் கேள்விப்பட்டதை உங்களுக்கு அறிவித்தேன் என்றது யார்? பதில். ஏசாயா. கேள்வி. ஜாமக்காரனே, இரவு எவ்வளவு சென்றது என்று எங்கே இருந்து கூப்பிட்டு கேட்கப்பட்டது? பதில். சேயீரில் இருந்து. கேள்வி. அரபியாவின் காடுகளில் ராத்தங்குங்கள் என்று தீர்க்கதரிசி யாரிடம் கூறுகிறார்? பதில். தீதானியராகிய பயண கூட்டங்களிடம். கேள்வி. நீங்கள் தாகமாய் இருக்கிறவர்களுக்கு தண்ணீர் கொண்டு போய் தப்பி ஓடுகிறவர்களுக்கு அப்பம் கொடுக்க எதிர்கொண்டு போங்கள் என்று தீர்க்கதரிசி யாருக்கு கூறுகிறார்? பதில். தேமா தேசத்தின் குடிகளுக்கு. கேள்வி. ஒரு கூலிக்காரனுடைய வருஷங்களுக்கொத்த ஒரே வருஷத்திலே யாருடைய மகிமையெல்லாம் அற்றுப்போம் என்று ஆண்டவர் உரைத்தார்? பதில். கேதாருடைய மகிமை. கேள்வி. உன்னில் உள்ளவர்கள் எல்லாரும் வீடுகளின் மேல் ஏறுவதற்கு உனக்கு இப்பொழுது வந்தது என்ன என்று எந்த தேசத்தை பார்த்து கேட்கப்பட்டது? பதில். தரிசன பள்ளத்தாக்கை பார்த்து கேட்கப்பட்டது. கேள்வி. அம்பரா தூணியை எடுத்து ரதங்களோடும் காலாட்களோடும் குதிரை வீரரோடும் வருகிறவன் யார்? பதில். ஏலாமியன். கேள்வி. கேடகத்தை வெளிப்படுத்துவது எது? பதில். கீர் தேசம். கேள்வி. ஏலாமின் மகா வடிவான பள்ளத்தாக்கு டேஸில் நிரப்பப்படும். கேள்வி. எருசலேமின் மகா வடிவான பள்ளத்தாக்கு டேஸினால் நிரப்பப்படும். பதில். ரதங்களால். கேள்வி. எருசலேமின் வாசல்கள் மட்டும் வந்து அணிவகுத்து நிற்பவர்கள் யார்? பதில். குதிரை வீரர்.
கேள்வி: நீங்கள் சாகுமட்டும் இந்த அக்கிரமம் நிவிர்த்தியாவதில்லை என்று யாருக்கு சேனைகளின் கர்த்தரால் தெரிவிக்கப்படு? கேள்வி: நீங்கள் சாகும் மட்டும் இந்த அக்கிரமம் நிவிர்த்தியாவதில்லை என்று யாருக்கு சேனைகளின் கர்த்தரால் தெரிவிக்கப்பட்டது? பதில்: எருசலேமின் குடிகளுக்கு. கேள்வி: அரண்மனை விசாரிப்புக்காரனும் பொக்கிஷக்காரனுமாய் இருந்தவன் யார்? பதில்: செப்னா. கேள்வி: பலவான் ஒருவனை துரத்துகிற வண்ணமாக கர்த்தர் உன்னை துரத்திவிட்டு நிச்சயமாய் உன்னை மூடி போடுவார் என்று யாருக்கு கூறப்பட்டது? பதில்: செப்னாவுக்கு. கேள்வி: கன்மலையில் தனக்கு கல்லறையை வெட்டி கொண்டவன் யார்? பதில்: செப்னா. கேள்வி: செப்னாவின் வஸ்திரங்களையும் அவன் அதிகாரங்களையும் யாருக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உரைத்தார்? பதில்: இல்க்கியாவின் குமாரனாகிய எலியாக்கீமுக்கு. கேள்வி: எருசலேமின் குடிகளுக்கும் யூதாவின் வம்சத்துக்கும் தகப்பனாய் இருப்பவன் யார்? பதில்: எலியாக்கீம். கேள்வி: கர்த்தர் எலியாக்கீமின் தோளின் மேல் எதை வைப்பார்? பதில்: தாவீதுடைய வீட்டின் திறவுகோலை. கேள்வி: இவன் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறப்பான், ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுவான். இவன் யார்? பதில்: எலியாக்கீம். கேள்வி: கர்த்தரால் உறுதியான இடத்திலே ஆணியாக கடாவப்படுபவன் யார்? பதில்: எலியாக்கீம். கேள்வி: எலியாக்கீம் தன் தகப்பன் வீட்டுக்கு எப்படி இருப்பான்? பதில்: மகிமையான சிங்காசனமாக இருப்பான். கேள்வி: தீருவின் தேசம் வீடு இல்லாத படிக்கும் அதில் வருவார் இல்லாத படிக்கும் பாழாக்கப்பட்டது என்ற செய்தி எந்த தேசத்தில் இருந்து அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது? பதில்: கித்தீம் தேசத்தில் இருந்து. கேள்வி: சீதோனின் வர்த்தகர் சமுத்திரத்திலே யாத்திரை பண்ணி யாரை நிரப்பினார்கள்? பதில்: தீவு குடிகளை. கேள்வி: எந்த நதியின் மிகுந்த நீர்ப்பாய்ச்சல்களால் விளையும் பயிர் வகைகளும் ஆற்றங்கரையின் அறுப்பும் தீருவின் வருமானமாயிருந்தது? பதில்: சீகோர் நதி. கேள்வி: நான் இனி கர்ப்பவேதனை படுகிறதும் இல்லை, பெறுகிறதும் இல்லை, இளைஞரை வளர்க்கிறதும் இல்லை, கன்னிகைகளை ஆதரிக்கிறதும் இல்லை என்று சொல்வது எது? பதில்: சமுத்திர கோட்டையான கடல்துறை.
கேள்வி: கர்த்தர் தமது கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி எவைகளை குலுங்க பண்ணினார்? பதில்: ராஜ்யங்களை. கேள்வி: ஒடுங்குண்ட கன்னி யார்? பதில்: சீதோன் குமாரத்தி. கேள்வி: கர்த்தர் அழிவுக்கென்று நியமித்த தேசம் எது? பதில்: கல்தேயருடைய தேசம். கேள்வி: ஒரு ராஜாவுடைய நாட்களின்படி எழுபது வருஷம் மறக்கப்பட்டிருக்கும் நகரம் எது? பதில்: தீரு. கேள்வி: எழுபது வருஷங்களின் முடிவிலே கர்த்தர் வந்து எந்த நகரத்தை சந்திப்பார்? பதில்: தீரு நகரத்தை. கேள்வி: தீருவின் வியாபாரமும் அதன் பணயமும் டேஷ். பதில்: கர்த்தருக்கு பரிசுத்தமாக்கப்படும். கேள்வி: கர்த்தர் எதை வெறுமையும் பாழுமாக்கி அதை கவிழ்த்து யாரை சிதறடிப்பார்? பதில்: தேசத்தை அதன் குடிகளை. கேள்வி: தேசம் முழுதும் கொள்ளையாகி முற்றிலும் டேஷ். பதில்: வெறுமையாகும். கேள்வி: டேஷ் புலம்பி வாடும், டேஷ் சத்துவமற்று உலர்ந்து போகும், டேஷ் தவிப்பார்கள். பதில்: தேசம் புலம்பி வாடும், பூமி சத்துவமற்று உலர்ந்து போகும், தேசத்து ஜனத்திலே உயர்ந்தவர்கள் தவிப்பார்கள். கேள்வி: நியாயப்பிரமாணங்களை மீறி கட்டளையை மாறுபாடாக்கி நித்திய உடன்படிக்கையை முறித்தவர்கள் யார்? பதில்: தேசத்தின் குடிகள். கேள்வி: தேசத்தை பட்சித்தது எது? பதில்: சாபம்.